ட்ரெயினராக நான் ஜோஹோல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பழைய ட்ரௌசர், ஒரு பழைய காட்டன் கதர் சட்டையா என்னன்னு தெரியல, ரப்பர் செப்பல் போட்டுட்டு ஒருத்தவங்க வந்து நின்னாங்க என் பக்கத்துல. அப்போ வந்து ஜோஹோ இவ்வளோ ஃபேமஸ் கிடையாது, ஸ்ரீதர் வேம்பு இவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. அவர் வந்து பிளசன்டன் கலிஃபோர்னியால இருந்தார். நான் வந்து ஹெச்ஆர் டீமோட உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, யார் இவங்க, இவங்க வந்து என்னோட கம்ப்யூட்டரையே பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் திரும்பி கேட்டேன் என்னோட கொலீக்ஸ் கிட்ட, "Who's this? Who's looking at my computer?" அப்படின்னு. அவர் தான் வந்து சிஇஓ ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் சாரி, எனக்கு தெரியாது நீங்க யாரு. He was so simple, correct? And then next day somebody well dressed, நல்லா ஹேர்லாம் ஜெல் பண்ணி நல்லா formally dressed, and then they're staring at my computer, and திரும்ப நான் கேட்குறேன், இவங்க யாரு? நேத்துக்கு வந்து நின்னாரே அவர் தான்.
அவர்தான். ஓ, சேம் பர்சன்.
என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருந்தது அன்னைக்கு. ஜப்பான்ல இருந்து ஜாப்பனீஸ் அண்ட் சைனீஸ் ஃபோக்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. So he was giving a presentation. So அப்போ வந்து பேச ஆரம்பிச்சதுல அவர் கொடுத்த கைடன்ஸ், அப்போ நாங்கள் கம்பெனி சின்னதாக இருந்ததுனால நிறைய என்கேஜ்மெண்ட் டைம் கிடைச்சது சிஇஓட. இப்போ கிடைக்கிறது இல்லை.